இலங்கையில் கடுமையாக அதிகரித்துள்ள எரிபொருளின் விலை. கிளிநொச்சியில் பெருமளவான போதைப் பொருளுடன் குடும்ப பெண் கைது. செம்மணி விவகாரத்தில் அரசாங்கம் விட்ட தவறுகள், சாணக்கியன் ஆதங்கம். அர்ச்சுனா போலி தகவல்களை வெளியிடுவதாக ஆங்கில ஊடகம் காட்டம். வாகனத்தில் பாரியளவு போதைப் பொருள் கடத்திய நால்வர் கைது. செம்மணி படுகொலைக்கும் எமக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை, அமைச்சர் சந்திரசேகர். முன்னாள் அமைச்சர் காமினி லொக்குகே காலமானார். வடக்கு கிழக்கில் முப்பத்தி நான்கு சபைகளில் தமிழரசு கட்சி ஆட்சி, சுமந்திரன் நன்றி தெரிவிப்பு. அரச ஊழியர்களுக்கு அதிகரிக்கும் நெருக்கடி. இனி விரிவான செய்திகள். செம்மணி விவகாரத்தில் அரசாங்கம் விட்ட தவறுகள், சாணக்கியன் ஆதங்கம். செம்மணியில் அதிகளவான மனித எச்சங்கள் மீட்கப்படும் நிலையில் அவசரமாக மேற்கொள்ளப்பட வேண்டிய சில நடவடிக்கைகளை அரசாங்கம் முன்னெடுக்க தவறுவதன் காரணமாக அதனை சர்வதேசத்தின் கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்திருக்கின்றார். மட்டக்களப்பு ஊடக அமையத்தில் நேற்று பிற்பகல் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் கருத்து வெளியிட்டவர், செம்மணி புதைகுழி விவகாரம் தொடர்பில் நேற்றிலிருந்து சில விடயங்கள் நடைபெற்று வருகின்றன. இதனை தமிழ் மக்களும் சர்வதேச சமூகத்திற்கு தெளிவுபடுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. செம்மணியில் தொடர்ந்து மனித எச்சங்கள் பெறப்பட்டு வருகின்றன. இதுவரையில் முப்பத்தி மூன்று பேரின் எச்சங்கள் செம்மணியில் கண்டுபிடிக்கப்பட்ட பின்னரும் அதனை பாதுகாப்பதற்கு கூடாரங்களோ அல்லது பாதுகாப்பதற்கான எந்த நடவடிக்கையும் முன்னெடுக்கவில்லை என அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். முன்னாள் அமைச்சர் காமினி லொக்குகே காலமானார். முன்னாள் அமைச்சர் காமினி லொக்குகே காலமானதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அன்னார் தனது எண்பத்தி இரண்டாவது வயதில் காலமாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பு தனியார் வைத்தியசாலை ஒன்றில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர் காலமானதாக தெரிவிக்கப்படுகின்றது. அன்னாரின் இறுதிக்கிரியைகள் பற்றிய விவரங்கள் பின்னர் வெளியிடப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த அரசாங்கங்கள் பலவற்றில் காமினி லொக்குகே முக்கிய பதவிகள் பலவற்றை வகித்து வந்திருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் எட்டாம் தேதி பிலியந்தலையில் பிறந்த காமினி லொக்குகே பிலியந்தலை மத்திய கல்லூரியில் தனது கல்வியை தொடர்ந்திருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு ஐக்கிய தேசிய கட்சியின் ஊடாக காமினி லொக்குகே தனது அரசியல் பிரவேசத்தை ஆரம்பித்திருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலில் போட்டியிட்டு அமோக வெற்றியை ஈட்டி காமினி லொக்குகே முதல் தடவையாக நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகியிருந்தார். சுற்றுலாத்துறை, விளையாட்டுத்துறை, நகர அபிவிருத்தி, போக்குவரத்து உள்ளிட்ட சில அமைச்சு பதவிகளையும் இராஜாங்க அமைச்சு பதவிகளையும் காமினி லொக்குகே வகித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்க விடயமாகும்.
அரச ஊழியர்களுக்கு அதிகரிக்கும் நெருக்கடி. அரசாங்கத்தின் குறைபாடுகளை மறைத்துக் கொள்வதற்காக அரசு ஊழியர்கள் கடுமையான நெருக்கடி நிலைக்கு உட்படுத்தப்படுகின்றனர் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற அமர்வின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து உரையாற்றியவர், அரச சேவையாளர்கள் கடுமையான நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளனர். அரச சேவையின் மீது அரசாங்கத்துக்கு நம்பிக்கை கிடையாது. இதனால் தான் பாதுகாப்பு அமைச்சு மற்றும் நிதி அமைச்சில் முக்கிய பதவிகள் என்று அரசியல் மயப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அரச சேவையை இல்லாதொழிக்காதீர்கள். அரச நிதியை கொள்ளையடிப்பதற்காகத்தான் அரிசி இறக்குமதி செய்யப்படுகிறது என்று குற்றம் சாட்டினார்கள். ஆனால் இன்று அரிசி இறக்குமதி செய்கின்றீர்கள். உரமில்லாத காரணத்தால் விவசாயிகள் இன்று வீதியில் இறங்கி போராடுகிறார்கள். இதனை பற்றி பேசுவதற்கு இன்று யாரும் இல்லை. வாழ்க்கை செலவுகள் அதிகரித்திருக்கின்றது. அத்தியாவசிய பொருட்களின் விலைகளை குறைப்பதற்கு அரசாங்கத்திடம் உள்ள திட்டம் என்ன? அரசியல் நிகழ்ச்சி நிரலில் இருந்து கொண்டு கைதுகளை முன்னெடுக்காதீர்கள். வரவு செலவு திட்டத்தில் குறிப்பிட்ட முன்மொழிவுகளை செயல்படுத்துவதற்கு எவ்வித திட்டங்களும் அரசாங்கத்திடம் இல்லை என்பது தெளிவாக தெரிகிறது எனவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். செம்மணி படுகொலைகளுக்கும் எமக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை, கைவிரித்த அமைச்சர் சந்திரசேகர். கிருசாந்தியுடைய கொலைக்கும் தேசிய மக்கள் சக்திக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், கிருசாந்தியுடைய கொலையானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுகளில் நடைபெற்றது. அந்த காலத்தில் நாங்கள் நாடாளுமன்றத்திலும் இல்லை. செம்மணி அணையாதீப இறுதிப் போராட்டத்தின் போது நான் சென்றபோது அங்கு ஒரு சிலர் எங்களுக்கு எதிராக செயல்பட்டார்கள். இது ஒரு திட்டமிட்ட செயல். அங்குள்ள மக்களை நாங்கள் குறை கூறவில்லை. நாங்கள் இவ்வாறான பிரச்சனைகளை கண்டு ஓடுபவர்கள் இல்லை என குறிப்பிட்டிருக்கின்றார். இலங்கையில் கடுமையாக அதிகரித்துள்ள எரிபொருளின் விலை. நேற்று நள்ளிரவு முதல் எரிபொருள் விலைகளில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கின்றது. வெள்ளை டீசல் லீட்டர் ஒன்றின் விலை பதினைந்து ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. இதன்படி வெள்ளை டீசல் ஒரு லீட்டர் ஒன்றின் விலை இருநூத்தி எழுபத்தி நான்கு ரூபாவிலிருந்து இருநூத்தி எண்பத்தி ஒன்பது ரூபாவாக அதிகரித்திருக்கின்றது. மண்ணெண்ணெய் லீட்டர் ஒன்றின் விலை ஏழு ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. இதன்படி மண்ணெண்ணெய் ஒரு லீட்டரின் விலை நூற்றி எழுபத்தி எட்டு ரூபாவிலிருந்து நூற்றி எண்பத்தைந்து ரூபாவாக அதிகரித்திருக்கின்றது. தொண்ணூற்றி இரண்டு ரக ஒக்டேன் ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை பன்னிரண்டு ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதன்படி தொண்ணூற்றி இரண்டு ஒக்டேன் ரக பெட்ரோல் ஒரு லீட்டரின் விலை இருநூத்தி தொண்ணூற்றி மூன்று ரூபாவிலிருந்து முன்னூற்றி ஐந்து ரூபாவாக அதிகரித்திருக்கின்றது. இதேவேளை ஃபோர் ஸ்டார் யூரோ நான்கு ரக லங்கா சூப்பர் டீசல் மற்றும் தொண்ணூற்றி ஐந்து ஒக்டேன் யூரோ ஃபோர் ரக பெட்ரோல் என்பவற்றின் விலைகளில் மாற்றமில்லை என அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் இந்த விலை மாற்றம் தொடர்பில் அறிவித்திருக்கின்றது.
கிளிநொச்சியில் பெருமளவான போதைப் பொருளுடன் குடும்ப பெண் கைது. கிளிநொச்சி மயில் வாகனபுரம் கொழுந்து புலவு பகுதியில் கேரள கஞ்சாவுடன் குடும்ப பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் போலீசாருக்கு கிடைத்த இரகசிய தகவலை அடுத்து குறித்த பகுதியிலுள்ள வீடொன்று சோதனையிடப்பட்டிருக்கின்றது. இதன்போது வீடொன்றின் பின்புறமாக மறைத்து வைக்கப்பட்டிருந்த எழுபத்தி ஒன்பது கிலோகிராம் இருநூத்தி நாற்பத்தைந்து கிராம் நிறை கொண்ட கேரள கஞ்சாவினை தருமபுரம் போலீசார் மீட்டதுடன் வீட்டு உரிமையாளரான பெண்ணொருவரும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த நிலையில் கைது செய்யப்பட்டவர் விசுவமடு கொழுந்து புலவு பகுதியைச் சேர்ந்தவர் எனவும் ஐம்பத்தி ஐந்து வயதுடையவர் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் கைது செய்யப்பட்ட பெண் தடய பொருட்கள் நாளைய தினம் கிளிநொச்சி மாவட்ட நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தருமபுரம் போலீசார் நிலைய பொறுப்பதிகாரி D M S J Dissanayake தெரிவித்திருக்கின்றார். மேலும் குறித்த கஞ்சாவானது இந்தியாவிலிருந்து கொண்டுவரப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு கிழக்கில் முப்பத்தி நான்கு சபைகளில் தமிழரசு கட்சியின் ஆட்சி, சுமந்திரன் நன்றி தெரிவிப்பு. வடக்கு கிழக்கில் முப்பத்தி நான்கு சபைகளில் இலங்கை தமிழரசு கட்சி நிர்வாகங்களை அமைத்திருக்கின்றது. இந்த மாபெரும் வெற்றிக்காக அயராது உழைத்த எமது கட்சியின் தலைவர், மத்திய செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் கட்சி உறுப்பினர்கள், அபிமானிகள் ஆகியோருக்கும் எமது வேட்பாளர்கள் அனைவருக்கும் கட்சி சார்பில் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் என இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்திருக்கின்றார். அதேவேளை நிர்வாகங்களை அமைப்பதில் எமக்கு ஒத்துழைப்பு வழங்கிய மற்றைய கட்சியினருக்கும் எமது நன்றிகள் எனவும் குறிப்பிட்டிருக்கின்றார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் நேற்று அவர் மேலும் குறிப்பிடுகையில், வடக்கு கிழக்கில் கடைசியாக இரண்டு சபைகள் இன்று அமைக்கப்பட்டிருக்கின்றன. நெடுந்தீவு மற்றும் ஆலையடி வேம்பு ஆகிய இடங்களிலும் இரண்டிலும் இலங்கை தமிழரசு கட்சி நிர்வாகத்தை அமைத்திருக்கின்றது. இலங்கை தமிழரசு கட்சி ஐம்பத்தி எட்டு சபைகளில் போட்டியிட்டாலும் பன்னிரண்டு சபைகளில் தமிழ் மக்கள் எண்ணிக்கையில் மிகவும் குறைவாகவே இருக்கின்றார்கள். ஒன்று அல்லது இரண்டு பிரதிநிதிகளை பெறுவதற்காகவே அவற்றில் நாம் போட்டியிட்டோம். அப்படி போட்டியிட்டு பிரதிநிதித்துவத்தையும் பெற்றுக்கொண்டோம். மிகுதி நாற்பத்தி ஆறு சபைகளில் முப்பத்தி நான்கு சபைகளில் இலங்கை தமிழரசு கட்சி நிர்வாகங்களை அமைத்திருக்கின்றது. ஆகவே ஐம்பத்தி எட்டு சபைகளில் நாற்பத்தி ஆறில் எமது இலக்கை அடைந்திருக்கின்றோம். மிகுதி சபைகளிலும் இரண்டாவது இடத்தை வகித்து வருகின்றோம். இது இலங்கை தமிழரசு கட்சிக்கு கிடைத்த பெருவெற்றி என்பதற்கு அப்பால் மக்கள் எமக்கு கொடுத்திருக்கும் ஆணையாக நாம் ஏற்றுக்கொண்டு உள்ளூராட்சி சபைகளின் முழு அதிகாரங்களையும் உபயோகித்து மக்களுக்கு சேவையாற்றுவோம். இந்த மாபெரும் வெற்றிக்காக அயராது உழைத்த எமது தலைவர், மத்திய செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் கட்சி உறுப்பினர்கள், அபிமானிகள் ஆகியோருக்கும் எமது வேட்பாளர்கள் அனைவருக்கும் கட்சி சார்பில் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அத்தோடு நிர்வாகங்களை அமைப்பதில் ஜனநாயக தீர்ப்புகளை மதித்து தவிசாளர், உப தவிசாளர் தெரிவுகளில் எம்மோடு ஒத்துழைத்த மற்றைய கட்சியினருக்கும் எமது நன்றிகள் என குறிப்பிட்டுள்ளார்.
அர்ச்சுனா போலி தகவல்களை வெளியிடுவதாக ஆங்கில ஊடகம் காட்டும். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா போலி தகவல்களை நாடாளுமன்றில் வெளியிடுவதாக பிரபல ஆங்கில ஊடகம் ஒன்று குற்றம் சுமத்தியிருக்கின்றது. இலங்கை நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற அமர்வில் அர்ச்சுனா தவறான தகவல்களை வெளிப்படுத்தியதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கின்றது. அவர் தனது உரையில் யாழ்ப்பாணம் செம்மணியில் கண்டெடுக்கப்பட்ட மனித எலும்புக்கூடுகள் குறித்து சுட்டிக்காட்டியிருந்தார். குறிப்பாக ஒரு தாயும் மூன்று மாத குழந்தையும் சேர்ந்து புதைக்கப்பட்டிருந்த எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் குழந்தையை தாய் தனது கைகளில் பற்றி கொண்டிருந்ததாகவும் தெரிவித்திருந்தார். எனினும் இந்த தகவல் முற்றிலும் பொய்யானது என அதிகாரப்பூர்வமாக உறுதி செய்யப்பட்டுள்ளதாக ஆங்கில ஊடகம் ஒன்று சுட்டிக்காட்டியிருக்கின்றது. தற்பொழுது செம்மணியில் மனித எலும்பு கூடுகள் அகழ்வு நடவடிக்கைகளின் இரண்டாவது கட்ட பணிகள் நடைபெற்று வருவதாகவும் இதில் ஒரு தாய் தனது குழந்தையை கட்டிக்கொண்டு இருந்தது போன்ற எலும்புக்கூடுகள் எதுவும் காணப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதற்கு பதிலாக சமூக ஊடகங்களில் பகிரப்பட்ட செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தில் உருவாக்கப்பட்ட உருவப்படத்தின் அடிப்படையிலேயே அர்ச்சுனா ராமநாதன் இந்த உரையை நிகழ்த்தியுள்ளார் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அர்ச்சுனாவின் இந்த ஆழமற்ற அறிவுபூர்வமற்ற தகவல்களை வழங்குவதை பாராளுமன்றத்தில் நிறுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் தமிழ் சமூகம் எதிர்ப்பு வெளியிட்டுள்ளதாகவும் குறித்த ஆங்கில ஊடகம் சுட்டிக்காட்டியிருக்கின்றது. வாகனத்தில் பாரியளவு போதைப் பொருள் கடத்திய நால்வர் கைது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பகுதியில் வாகனத்தில் மறைத்து கொண்டு செல்லப்பட்ட இருபத்தி ஒன்பது கிலோ கேரள கஞ்சாவுடன் வாகனத்தின் சாரதி உள்ளிட்ட நால்வரை கைது செய்து போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்துள்ளார்கள். புதுக்குடியிருப்பு பிரதேசத்திலிருந்து வாகனம் ஒன்றில் சூட்சமமான முறையில் மறைத்து வைத்து கஞ்சா போதைப் பொருள் கடத்தப்படுவதாக இராணுவ புலனாய்வு பிரிவினர் புதுக்குடியிருப்பு போலீசாருக்கு கொடுத்த தகவலுக்கு அமைய இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. விஸ்வமடு பகுதியிலிருந்து வாகனத்தில் கஞ்சாவினை ஏற்றிக்கொண்டு புதுக்குடியிருப்பு பகுதி நோக்கி பயணிக்கும் போதே போலீசார் சோதனை நடவடிக்கையினை மேற்கொண்டிருக்கின்றனர். கண்டெய்னர் வாகனத்தின் பெட்டியின் கீழ் பகுதியில் சூட்சமமான முறையில் கஞ்சா மறைத்து வைக்கப்பட்டுள்ளதுடன் கைது செய்யப்பட்ட நபர் ஒருவரின் வீடு மோப்ப நாய்கள் சகிதம் தேடுதல் மேற்கொள்ளப்பட்ட போதும் அங்கு மறைத்து வைக்கப்பட்டிருந்த கஞ்சாக்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. புதுக்குடியிருப்பு பிரதேசத்தினைச் சேர்ந்த மூவர் மற்றும் குருநாகல் பகுதியினைச் சேர்ந்த ஒருவர் உள்ளிட்ட நால்வரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக புதுக்குடியிருப்பு போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். இவர்களை இன்றைய தினம் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுத்திருக்கின்றனர். நீண்ட காலமாக முல்லைத்தீவிலிருந்து குருநாகல் பகுதிக்கு கஞ்சா கடத்தி வந்துள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்திருக்கின்றது.